பூமி அதிர்ச்சி. ஒரு பெரிய காடு. அந்த காட்டில் நிறைய மரங்கள் இருந்தன. பல வகையான மரங்கள் அந்த காட்டில் அடர்த்தியாக இருந்ததால் அங்கு நிறைய மிருகங்கள் வசித்து வந்தன. சிறிய முயல் முதல் பெரிய யானை வரை பல மிருகங்களும் அந்த காட்டில் வசித்து வந்தன. ஒரு நாள் அந்த காட்டிலிருந்த முயல் ஒன்று தான் வசித்து வந்த பொந்திலிருந்து வெளியே வந்தது. அந்த காட்டிலேயே இந்த முயல்தான் சற்று படித்த முயல். எனவே தனக்குத்தான் எல்லாம் தெரியும், இவர்களெல்லாம் படிக்காத முட்டாள் என்ற நினைப்பில் யாரையும் மதிக்காது. இந்த முயல் மற்ற முயல்களை போன்றதல்ல. எப்பொழுது பார்த்தாலும் அசாதாரணமான கற்பனையில் மிதக்கும், நடக்காத காரியங்களை எல்லாம் நடந்துவிட்டதாக கருதும். எந்த நேரமும் ஏதாவது சிந்தித்தபடியே இருக்கும். இந்த பந்தா பேர்வழியான முயல் வெகு தூரம் ஓடி களைத்து விட்டது. சிறிது நேரம் களைப்பாறுவதற்காக அங்கிருந்த ஒரு பனை மரத்தடியில் கண்களை மூடிக்கொண்டு சிந்தனையில் ஆழ்ந்தவாறே இருந்தது. அச்சமயத்தில் அதன் எண்ணம் உலகத்தை பற்றியதாக இருந்தது. இப்பொழுதெல்லாம் அடிக்கடி பூமி அதிர்ச்சி, சுனாமி என பயங்கரங்கள் நடக்கின்றது. நிலநடுக்கம் வேறு மனிதனை பாடாய்படுத்துகிறது. இதில் திடீரென்று இந்த உலகம் புரண்டு விழுந்தால் என்ன ஆகும் என்று நினைத்தது. இவ்வாறு அது நினைக்கும் போது பனை மரத்திலிருந்து ஒரு பெரிய பனம்பழம் ஒன்று பொத்தென்று கீழே விழுந்தது. கண்களை மூடியவாறே இருந்ததால் முயல் பனம்பழம் விழுந்ததை பார்க்கவில்லை. முயலின் சிந்தனை கலைந்தது. அது தன் ஆயுளில் இது மாதிரியான சப்தத்தை கேட்டதில்லை. ஒருவேளை உலகம்தான் புரண்டு விழுந்து விட்டதோ என்று நினைத்தது. இதை நினைத்ததும் அதன் உடல் நடுங்கத் தொடங்கியது. இனி இங்கிருந்தால் நமது உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று நினைத்தவாறே தலை தெறிக்க ஓடியது முயல். கண்மண் தெரியாமல் ஓடும் முயலை வழியில் ஒரு நாய் சந்தித்தது. ஏன் இப்படி ஓடுகிறாய் என்று கேட்டது. உலகம் விழுந்து விட்டது, நாம் இங்கிருந்தால் ஆபத்து, அதனால்தான் ஓடுகிறேன் என்றது முயல். இதை கேட்ட அந்த நாய், என்ன, உலகம் விழுந்து விட்டதா? அட கடவுளே, இது என்ன சோதனை என்று கூவியவாறே நாயும் முயலை பின்தொடர்ந்து ஓடியது. சிறிது தூரம் சென்றதும் ஒரு குதிரை தென்பட்டது. அது இருவரையும் ஏன் இப்படி ஓடுகிறீர்கள் என்று கேட்டது. அதற்கு, உலகம் விழுந்துவிட்டது, அதனால்தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்றது நாய். அப்படியா, உலகம் விழுந்து விட்டதா? இனி நாம் இங்கிருப்பது தகாது என்று கூறியவாறே குதிரையும் அதனுடன் சேர்ந்து ஓடியது.
முயலுடன் நாயும் குதிரையும் ஓடிக்கொண்டிருக்கும் போது வழியில் பல மிருகங்கள் அவைகளை சந்தித்தன. அவைகளும் செய்தியை கேள்விப்பட்டு அவைகளுடன் சேர்ந்து ஓடின. மிருகங்களின் கூட்டம் ஓடி வந்து கொண்டிருந்த போது எதிரே ஒரு சிறுத்தை புலி எதிர்பட்டது. அது கூட்டத்தில் கடைசியாக ஓடும் ஒரு நரியை பார்த்து, ஏன் இப்படி தலை தெறிக்க ஓடுகிறீர்கள் என்று கேட்டது. உலகம் விழுந்து விட்டது, ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்றது நரி. அப்படியா, உலகமா விழுந்து விட்டது, நானும் உங்களுடன் வருகிறேன் என்று கூறியவாறே சிறுத்தை புலியும் கூட்டத்துடன் சேர்ந்து ஓடியது. அதற்கு பின் ஒரு கரடி ஓடியது. இவ்வாறு மிருகங்கள் அனைத்தும் தலை தெறிக்க ஓடிக்கொண்டிருக்கும் போது சிங்கம் ஒன்று எதிர்பட்டது. சிங்கம் கடைசியாக ஓடுகிற கரடியை பார்த்து, ஏன் இப்படி தலை தெறிக்க ஓடுகிறீர்கள், உங்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது என்று கேட்டது. பெரிய ஆபத்து நெருங்கி கொண்டிருக்கிறது, உலகமே புரண்டு விட்டது, அதற்கு பயந்துதான் நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்றது கரடி. இதை கேட்டதும் சிங்கத்திற்கு வியப்பாக இருந்தது. உலகமாவது விழுவதாவது, இது என்ன பைத்தியக்காரத்தனம் என்று நினைத்த சிங்கம் அவைகளை நிற்குமாறு கூறியது. அதன் பேச்சை எந்த மிருகங்களும் சட்டை செய்யவில்லை. சிங்கத்திற்கு கோபம் வந்துவிட்டது. மரியாதையாக அப்படியே நில்லுங்கள், இல்லாவிட்டால் உங்கள் மீது பாய்ந்து கொன்று போட்டு விடுவேன் என்று கோபத்துடன் கர்ஜித்தது. சிங்கத்தின் கர்ஜனையை கேட்டதும் எல்லா மிருகங்களும் பயந்து போய் மேற்கொண்டு ஓடாமல் அப்படியே நின்றுவிட்டன. சிங்கம் அவர்களின் அருகே வந்து கடைசியாக இருந்த கரடியை பார்த்து, உலகம் விழும்போது நீ பார்த்தாயா என்று கேட்டது. நான் பார்க்கவில்லை, யானையார் சொன்னார், அதனால்தான் ஓடினேன் என்றது கரடி. சிங்கம் யானையை பார்த்து, உலகம் விழும்போது நீ உன் கண்ணால் பார்த்தாயா என்று கேட்டது. நான் பார்க்கவில்லை, சிறுத்தை அண்ணாச்சி சொன்னார், அதனால்தான் ஓடினேன் என்றது. சிங்கம் சிறுத்தை புலியை பார்த்து கேட்க, அது தானும் உலகம் விழுந்ததை பார்க்கவில்லை என்றும் நரியார் கூறியதாகவும் சொன்னது. இவ்வாறு ஒவ்வொரு மிருகமாக கேட்டுக்கொண்டே வந்த சிங்கம் கடைசியாக முயலை பார்த்து, உலகம் விழுந்துவிட்டது என்று முதலில் சொன்னவன் நீதானே, உலகம் விழுந்ததை நீ உன் கண்ணால் பார்த்தாயா என்று கேட்டது. உலகம் விழும்போது நல்ல வேளையாக நான் கண்களை மூடிக்கொண்டிருந்தேன், இல்லாவிட்டால் அந்த பயங்கர நிகழ்ச்சியை பார்த்திருக்க வேண்டியிருக்கும் என்றது முயல். அது சரி, நீதான் கண்களை மூடிக்கொண்டிருந்தாயே, உலகம் விழுந்துவிட்டது என்று உனக்கு எப்படி தெரிந்தது என்றது சிங்கம். பயங்கரமான சப்தம் கேட்டது. அந்த ஓசையை கேட்ட பிறகு அங்கே நிற்க எனக்கு என்ன பைத்தியமா பிடித்திருக்கிறது என்றது முயல்.
எந்த இடத்தில் அந்த சம்பவம் நடந்தது? அந்த இடத்தை எனக்கு காட்டு என்றது சிங்கம். ஐயையோ, நான் வரமாட்டேன், எனக்கு பயமாக இருக்கிறது என்றது முயல். பயப்படாமல் என்னுடன் வா, நான் முன்னால் போகிறேன், எனக்கு அந்த இடத்தை காட்டு என்றது சிங்கம். சிங்கம் முன்னால் செல்ல முயல் வழிகாட்டிக் கொண்டே வந்தது. மற்ற மிருகங்களும் அதனை பின்தொடர்ந்தன. கடைசியாக முயல் தான் தங்கியிருந்த பனைமரத்தை பார்த்ததும் தூரத்தில் இருந்தபடியே, அதோ அந்த பனைமரத்தடியில் இருக்கும்போது உலகம் விழுந்ததை பார்த்தேன், இல்லை இல்லை, உலகம் விழுந்த ஓசையை கேட்டேன் என்றது முயல். சரி, நீங்கள் இங்கே இருங்கள், நான் அருகில் சென்று பார்த்துவிட்டு வருகிறேன் என்று கூறிய சிங்கம் பனைமரத்தடியில் சென்றது. சுற்றுமுற்றும் பார்த்தது. அங்கே ஒரு பெரிய பனம்பழம் கீழே விழுந்திருப்பதைக் கண்டது. அதிலிருந்து இந்த பனம்பழம் விழுந்த ஓசையை கேட்டுத்தான் அசட்டு முயல் ஓடி வந்திருக்க வேண்டும் என்று நினைத்த சிங்கம் பனம்பழத்தை எடுத்துக்கொண்டு மிருகங்களிடம் வந்தது. அசட்டு முயலே, சரிவர பார்க்காமல் இந்த பனம்பழம் விழுந்த ஓசையை கேட்டு உலகமே விழுந்துவிட்டது என்று முட்டாள்தனமாக நினைத்தாயே, நீ முட்டாளாக இருந்ததும் அல்லாமல் மற்றவர்களையும் முட்டாளாக்கி விட்டாயே. உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்கிறதா? யார் எதை சொன்னாலும் அப்படியே நம்பி விடுவதா? நடக்குமா நடக்காதா, உண்மையா பொய்யா என்று கொஞ்சமாவது யோசனை செய்து பார்க்க வேண்டாமா? உலகமும் விழவில்லை, ஒன்றும் விழவில்லை, எல்லோரும் நிம்மதியாக அவரவர் இடங்களுக்கு செல்லுங்கள் என்றது சிங்கம். எல்லா மிருகங்களும் தங்கள் அசட்டுத்தனத்தை எண்ணி வெட்கம் அடைந்தவைகளாக முயலை திட்டியபடியே தங்கள் இருப்பிடங்களுக்கு சென்றன. அதிலிருந்து தன் மேதாவித்தனத்தை மூட்டை கட்டி விட்டது முயல்.
இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்கக்கூடிய நீதி என்னன்னு பார்த்தோம்னா, முன்பின் ஆராயாமல் நாம் செய்யும் ஒரு செயல் பல பேரை துன்பங்களுக்கு ஆளாக்கும்.